நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் நாம் தமிழர் கட்சியினர் புலி ஆட்டம் ஆடி நூதனமாக தேர்தல் பரப்புரை மேற்கொண்டனர். ஈரோடு பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மருத்துவர் மு. கார்மேகன் என்பவர் போட்டியிடுகிறார். தொடர்ந்து தொகுதியின் பல்வேறு இடங்களில் தீவிரமாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நாம் தமிழர் கட்சியினர் பள்ளிப்பாளையம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காடச்சநல்லூர், பாப் பாப்பம்பாளையம், ஆவத்திபாளையம், சிலாங்காடு, ஆலம்பாளையம் மற்றும் நகராட்சிக்கு உட்பட்ட ஆவரங்காடு, ஜீவா செட், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் பிரதான பகுதிகள் என நகரின் பல்வேறு பகுதிகளில் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இதில் வேட்பாளர் கார்மேகன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான சிலம்பாட்டம், புலியாட்டம் ஆடி நூதனமாக பொதுமக்களிடையே வாக்குகளை சேகரித்தனர். மைக் சின்னத்தில் பொதுமக்கள் தனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என வேட்பாளர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார்.